Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க வாங்க பாருங்க. சூப்பரான ஒரு ஒயிட் ரைஸ். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஒயிட் ரைஸ் இப்படி எடுத்து சாப்பாடு வச்சுக்கலாம். சூடான ஒரு ஒயிட் ரைஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்கேன்னா தக்காளி பஜ்ஜி, தக்காளி பச்சடின்னு சொல்லுவாங்க, தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் சூடான ஒரு தக்காளி பஜ்ஜி. சூடாக இருக்கனால அப்படி ஃபாகியாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தக்காளி பஜ்ஜி, தக்காளி பச்சடின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சிம்பிளாக பண்ணி விட்டாச்சுங்க. சூடான சாப்பாட்டில் சூடான தக்காளி பஜ்ஜி போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணியிருக்கேன்னா பொரியல், முருங்கைக்கீரை பொரியல். சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை பொரியலுங்க எங்கள் வீட்டில். அப்படியே எடுத்து இப்படி வச்சுக்கலாம். சூப்பர். ஓகே, எங்கள் வீட்டில் சிம்பிளான சாப்பாடு இன்றைக்கி இதுதாங்க. சூப்பரான சிம்பிளான சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், நியூ சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க, நியூ சக்தி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.